கறுப்புற்ற மேனியிலே வழிகின்ற வியர்வை காற்றினிலே காய்ந்தவுடன் கல்லுப்புப் பூக்கும். தெருப்புழுதி முகமெங்கும் தானேறிக் கிடக்கும் தெளிவற்ற கண்களிலே பெருங்கவலை தெரியும். மறுநாளின் உணவுக்கு வழி என்ன என்ற மாச்சுமையோ அவளுடைய மனத்துள்ளே அழுத்தும். இருளுற்ற ஏழையவள் இல்வாழ்வில் என்றும் இழிநிலையே தொடர்கதையாய் எந்நாளில் மாறும். உயரத்தில் அண்ணாந்தால் ஓட்டைகளாய் உள்ள ஒழுகுகிற குடிசையொன்று உள்ளதவள் உய்ய. சயனத்தைக் கொண்டாலோ காற்று வரும் நன்றாய் சடுதியினில் மழை வந்தால் சகதி எழும் குன்றாய். பயமுற்றே வாழுகின்ற கணவனற்ற வாழ்க்கை பால்குடியே மறக்காத மழலையுடன் என்றும். துயரத்தை களைபவரே உள்ளாரோ இல்லை துக்கந்தான் தொடர்கதையாய் மாறுமிதில்.